Kumari kandam நிலையான நகரிய நாகரிக வளர்ச்சியை கிமு இருபதனாயிரம் ஆண்டுகளிலேயே பெற்றிருந்ததாக பாவாணர் கருதுகிறார். இந்த வளர்ச்சிக்கு மொழி அறிவும் எண்ணறிவும் தேவைப்பட்டிருக்க வேண்டும் என்ற நிலையிலே எண்களை பற்றிய அறிவும் தமிழர்களுக்கு மத்தியிலே உருவாகியிருக்க வேண்டும். முறையான வரி வடிவங்கள் தமிழில் எக்காலத்தில் அறியப்பட்டன என்று கூற இயலாது என்றாலும் Kumari kandam அழிவுற்ற போது தமிழ் மொழிக்கு வரி வடிவங்கள் இருந்தன என்பதை அண்மையில் பூம்புகாரில் செய்யப்பட்ட அகழ்வாய்வுகள் மெய்ப்பிக்கின்றன. கடலால் கொல்லப்பட்ட பூம்புகார் நகரத்திலிருந்து அலைகளால் அடித்து வரப்பட்ட மண்பானை ஓடுகளில் வரி வடிவங்கள் காணப்பட்ட செய்தியினை ரா மதிவாணன் குறிப்பிடுகிறார். மேலும் அவை சிந்துவெளியில் காணப்பட்ட வரி வடிவங்களே என்றும் அவர் கூறுகிறார். குமரிக்கண்டத்தின் தலைநகரமான தென்மதுரையிலே முதல் தமிழ் கழகம் தோற்றுவிக்கப்பட்டதாகவும் அங்கு பல நூல்கள் இயற்றப்பட்டதாகவும் இறையானர் அகப்பொருள் உரை கூறுகிறது. அதை போல கிமு பதினொன்னாயிரம் ஆண்டுகளிலே பூம்புகார் கடலுக்குள் மூழ்கிய செய்தி குமரிக்கண்டத்தின் எஞ்சிய பகுதிகளும் கடலில் மூழ்கிவிட்டன என்பதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே முதல் கலகம் Kumari kandam அழிவுபடாத காலத்திலும், இரண்டாம் கலகம் Kumari kandam ஓரளவுக்கு அழிவுற்ற காலத்திலும், மூன்றாம் கலகம் Kumari kandam முற்றிலுமாக அழிந்துவிட்ட காலத்திலும் செயல்பட்டன என்று கூறுகிறார்கள். எப்படி இருந்தாலும் கிமு பதினொன்னாயிரம் ஆண்டுகளிலே தமிழுக்கு வரி வடிவம் இருந்தது என்பது தமிழ் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. தமிழ் வரி வடிவத்தின் தோற்ற காலம் பற்றியும் அதன் முதிர்ந்த நிலை பற்றியும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. வரி வடிவங்களிலே முதல் நிலை என்பது பட எழுத்துக்களாகவே இருந்தன. இந்த பட எழுத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட செய்தியை விளக்குவதாக அமையக்கூடியது. தமிழகத்தினுடைய சில மலைப்பகுதிகளில் இந்த கோட்டுப்படங்கள் அறியப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. எகிப்திய வரிப்படங்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு தருகின்றன. இந்த படங்கள் இரண்டு மூன்று இணைந்து ஒரு செயலை விளக்குகின்றன. கம்பும் பாம்பும் ஆகிய கோட்டுப்படங்கள் ஒருவன் ஒரு பாம்பை அடிப்பதான செய்தியை கூறுகிறது. இந்த படங்களின் வளர்ச்சியே சொற்களை உருவாக்கியது. சொற்கள் தனித்தனி எழுத்துகளின் கூட்டமாக அமைந்து அவை கருத்தெழுத்து முறையாக கருதப்பட்டன. ஒரு மொழியின் அடிப்படையான ஒலிகளை எழுத்துக்களாக கருதுகிறார்கள். இந்த ஒலிகள் தந்த வரி வடிவங்கள் முறைப்படுத்தப்பட்டு பின்பு எழுத்துக்களாக உருவெடுத்தன. தமிழில் முப்பத்தி ஓரு ஒலிகள் வரையறுக்கப்படுகிறது. அந்த ஒலிகளை விளக்கும் வரி வடிவங்களை கோடிட்டு விளக்குகிறார்கள். ஒவ்வொரு கோட்டமைப்பும் ஒரு ஒலியை தந்தன. இவ்வாறு தமிழில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு உயிர்மெய் எழுத்துக்களும் ஓர் ஆயுத எழுத்தும் தோன்றியது. இது அல்லாமல் இரண்டு ஒலிகளை உள்ளடக்கி அவை குற்றியலுகரம் குற்றியலிகரம் என அறியப்படுகின்றன. தமிழில் வரி வடிவங்கள் தாங்கி முப்பத்தி ஓரு எழுத்துக்களும் ஒலி வடிவம் தாங்கி இரண்டு நிலைகளிலும் கொண்டு முப்பத்தி மூன்று அடிப்படை ஒலி அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. முப்பத்தி ஓரு எழுத்துக்களுக்குமான தொல் தமிழ் வரி வடிவம் சிந்துவெளியிலும் காணப்பட்டிருக்கிறது. சிந்துவெளி நாகரிக காலம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு என இந்திய அரசு அண்மையில் அறிவித்திருந்ததால் உண்மையிலேயே பூம்புகார் நகர அழிவு சிந்துவெளி குடியேற்றமும் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
பூம்புகாரில் அறியப்பட்ட வரி வடிவங்களே சிந்துவெளியிலும் அறியப்படுவதால் இந்த கால அளவிற்கு இணையான வரி வடிவங்கள் உலகின் பிற மொழிகளில் காணப்படவில்லை என்பதாலும் வரி வடிவங்களை உருவாக்கி உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள் தமிழர்களே என்றும் கூறப்படுகிறது. அதை போல பூம்புகார் நகர அழிவை தொடர்ந்து தமிழர்களுடைய குடியேற்றங்கள் மத்திய தரைக்கடல் நாடுகளில் நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் கூட பூம்புகாரிலும் சிந்துவெளியிலும் காணப்பட்ட தமிழ் வரி வடிவங்கள் மெசபடோமியாவில் இதுவரை கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெசபடோமிய பகுதிகளில் காணப்படும் வரி வடிவங்கள் முதன் முதலில் சுமேரியர்களால் அறிமுகம் செய்யப்பட்டவையே. சுமேரியர்கள் கிமு ஐயாயிரம் ஆண்டுகளில் சிந்துவெளியிலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் என்றும் கூறப்படுகிறது. சுமேரிய எழுத்துமுறை கிமு நாலாயிரம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டவை எனவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சுமேரியர்களின் வருகைக்கு முன்பு செமிட்டிக் என்ற மொழி அந்த பகுதியில் பேசப்பட்டதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த செமிட்டிக் மொழியின் வரி வடிவங்கள் இதுவரையில் அறியப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் அங்கே குடிபெயர்ந்த தமிழர்கள் படவெழுத்து முறையையோ கருத்தெழுத்து முறையையோ கையாண்டிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அந்த காலத்தையெல்லாம் தாண்டி சொல்லெழுத்து முறை, வரி வடிவ முறை ஆகியவற்றை குடியேற்ற தமிழர்கள் அறிந்திருந்தார்கள். சுமேரியர்கள் இந்த நிலைகளையெல்லாம் தாண்டி வரி வடிவ எழுத்து முறையை, அதாவது அல்பபெட்டிக் முறையை மெசபடோமியாவில் அறிமுகம் செய்தவர்களாவார்கள். சிந்துவெளியில் அவர்கள் அறிந்திருந்த தமிழ் வரி வடிவங்களை அதே முறையிலும் சில மாற்றங்களோடும் மெசபடோமியாவில் கையாண்டிருக்கிறார்கள். உலகின் முதல் ஒலிப்பு முறையை சுமேரியர்களே உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள் என்ற மேலை நாட்டு ஆய்வாளர்களுடைய கருத்தும் தவறான சிந்தனைதான். தமிழ் வரி வடிவ முறையை ஒட்டி ஆப்பு எழுத்து முறையை கிமு நாலாயிரம் ஆண்டுகளிலே சுமேரியர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றாலும் தமிழ் வரி வடிவங்களும் அவர்களது குறிப்புகளில் காணப்படுகின்றன. உதாரணமாக கில்காமேஸ் என்ற பெயர் சொல் சிந்துவெளி தமிழ் எழுத்துக்களாலேயே சுமேரிய மொழியில் அறியப்படுகிறது. சிந்துவெளியின் தமிழ் வரி வடிவங்கள் சுமேரிய வரி வடிவங்களில் பெருமளவில் அறியப்பட்டுள்ளன. இந்த வரி வடிவங்களையே அகாடிய மொழியிலும் பயன்படுத்தினார்கள் என்பதும் உண்மை. பல நூற்றுக்கணக்கான சுமேரிய சொற்களும் கூட அவர்களது வரி வடிவத்திலேயே அகாடிய மொழியில் இருக்கின்றது. இதன் கால அளவை குறிப்பது கடினம் என்றாலும் கூட கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவை எழுதப்பட்டுள்ளன என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். நீண்ட வரிகளாகவும் பல சொற்றொடர்கள் அறியப்படுகின்றன. சுமேரிய வரி வடிவங்களை பயன்படுத்தி செமிட்டிக் மொழியிலும் குறிப்புகள் உள்ளதை கெசர், செக்கம், இலாக்கிசு போன்ற நகரங்களில் கிடைத்திருக்கக்கூடிய களிமண் தட்டுகளில் கண்டறிந்திருக்கிறார்கள். அதே போல உகாரிட் மொழியிலும் சுமேரியரின் எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த எழுத்து முறைகளில் இருபது முதல் முப்பது எழுத்துக்கள் இருந்தன. அவை யாவுமே உயிர்மெய் எழுத்துக்களாகவே அறியப்படுகின்றன. இந்த எழுத்து முறையின் கடைசி கால அளவாக கிமு ஆயிரம் ஆண்டை ஆய்வாளர்கள் குறித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு எழுதப்பட்ட குறிப்புகளில் இந்த முறை காணப்படவில்லை. இதற்கு இடையே பொனீஷியர்கள் எழுத்து சீர்திருத்தம் செய்து ஒரு புதிய முறையை கையாண்டார்கள். இது புதிய முறை இல்லை என்றும் ஏற்கனவே இருந்த ஏதோ ஒரு எழுத்து முறையை போனீஷியர்கள் அறிமுகம் செய்தார்கள் என்றும் சில ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த எழுத்து முறை பிராமி எனப்பட்ட தமிழின் புது வரி வடிவத்தை ஒத்ததே என்பது ராம் மதிவாணன் போன்ற ஆய்வாளர்களின் முடிவாகும். எந்த வகையில் பார்த்தாலும் தமிழின் வரி வடிவங்களே சில மாற்றங்களோடு மேலை நாடுகளில் அறிமுகமாயிருக்கிறது என்பது தெளிவு. பொனீஷியர்களின் புதிய எழுத்து முறையை எபிரேய மொழி முதலில் ஏற்றுக்கொண்டது. விவிலியத்தின் பெரும் பகுதிகள் இந்த முறையில் எழுதப்பட்டவைகளே. இதே முறையையே கிரேக்கர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று எரடோட்டஸ் கூறுகிறார். பொனீஷியர்கள் தங்களுடைய வணிக தொடர்பு கொண்டிருந்த நாடுகளிலெல்லாம் இந்த முறையை அறிமுகம் செய்தார்கள் என்றும் கூறுகிறார். காட்மஸ் என்ற பொனீஷியரே இந்த முறையை கிரேக்க நாட்டில் அறிமுகம் செய்தார் என்பதும் எரடோட்டஸின் குறிப்புகளில் தெரிய வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றன. அவற்றில் ஒன்று, மொழியின் முதல் முயற்சி குமரிக்கண்டத்தில் தோன்றி அங்கேயே அது தமிழாக உருப்பெற்றது. இரண்டு, தமிழ் மொழிக்கான சொற்கள் இயற்கையிலேயே உருவானவை. மூன்று, தமிழ் சொற்கள் வேறு எம்மொழியிலிருந்தும் கடன் பெறவில்லை. நான்கு, தமிழிலேயே முதன் முதலில் இலக்கியங்கள் சொல்லப்பட்டன, பின்பு எழுத்து வடிவில் பதிவு செய்யப்பட்டன. ஐந்து, உலகின் முதல் வரி வடிவம் தமிழில் எழுதப்பட்டதே. ஆறு, தமிழ் வரி வடிவங்கள் கிமு பத்தாயிரம் ஆண்டுகளிலேயே நடைமுறையில் இருந்தன. ஏழு, சிந்துவெளி உள்ளிட்ட தமிழரின் குடியேற்ற நாடுகளில் தமிழ் வரி வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எட்டு, மேலை நாடுகளில் தமிழ் வரி வடிவங்களை சுமேரியரே அறிமுகம் செய்தார்கள். ஒன்பது, சுமேரியரின் அறிமுகத்துக்கு பிறகு அவ்வரி வடிவங்கள் காலப்போக்கிலே மாற்றம் பெற்றன. பத்து, பொனீஷியர்கள் தமிழ் மக்களோடு தொடர்பில் இருந்தவர்களே. தமிழகத்தோடு அவர்கள் கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளிலேயே தொடர்பு கொண்டிருந்தாலும் தமிழின் பிராமி முறையை கிமு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் மேலை நாடுகளில் அறிமுகம் செய்தவர்கள். பதினொன்று, எபிரேயம், கிரேக்கம் உள்ளிட்ட மொழிகள் பொனீஷியர்களின் எழுத்து முறையை ஏற்றுக்கொண்டன. பன்னிரண்டு, கிரேக்க மொழியே லத்தீன் உள்ளிட்ட இன்றைய ஐரோப்பிய மொழிகளுக்கு மூலமொழி என்பதாலும் கிரேக்கம் தமிழின் இணைமொழியே என்பதாலும் இன்றைய ஐரோப்பியர்கள் கொண்டிருக்கும் எழுத்துமுறை தமிழ் வரி வடிவத்தின் தொடர்ச்சி அல்லது வளர்ச்சி என்றே கூறலாம்.